அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். சிவனுக்கு வந்து ஐந்து முகங்கள் உண்டு. இந்த ஐந்து முகங்கள் பற்றிய ரகசியங்களை எந்த ஒரு மனிதன் தெரிந்து கொண்டால் அவன் வாழ்க்கையில வெற்றி பெற்றுவான். ஏன்னா அந்த அளவுக்கு அது வந்து பவரான சக்தி உடையது. அப்ப இந்த ஐந்து முகங்கள் அப்படிங்கும்போது ஈசான முகம் அப்படின்னு ஒன்று, ஈசான முகம். அந்த ஈசான முகத்துக்கு அடுத்து தத்புருஷம், தத்புருஷ முகம். ஏன்னா எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிறோம். ஈசான முகம் ஒன்று, தத்புருஷ முகம் ஒன்று, அகோர முகம் ஒன்று, அகோர முகம். அதற்கடுத்து வாமதேவ முகம், வாமதேகம் தேவ முகம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா சத்யோஜிதம். இந்த ஐந்து முகங்கள். அப்ப ஈசான முகம், தத்புருஷ முகம், அகோர முகம், வாமதேவ முகம், சத்யோஜிதம், சத்யோஜிதம் என்று சொல்லக்கூடிய முகம். அப்ப இந்த ஈசான முகம் என்று சொல்லக்கூடிய உச்சி, ஈசான முகம் என்று சொல்லக்கூடிய உச்சி நமது ஜாதகத்தில் பதினோராம் இடத்தில் இருக்கின்ற கிரக தோஷத்தை போக்கிவிடும். ஈசான முகம் என்று சொல்லக்கூடிய உச்சி நமது ஜாதகத்தில் பதினோராம் இடம், பதினோராம் இடத்தில் இருக்கின்ற கிரகத்துடைய தோஷத்தை நீக்கிவிடும், கண்டிப்பாக நீக்கிவிடும். அதற்கடுத்து தத்புருஷம். இந்த தத்புருஷம் என்பது லக்கணத்தையும் லக்கணாதிபதி தோஷத்தை நீக்கிறது. தத்புருஷம் என்று சொல்லக்கூடியது லக்கணம், லக்கணாதிபதி தோஷத்தை நீக்கும், தோஷத்தை கண்டிப்பாக நீக்கும். அகோர முகம், அகோர முகம் என்பது நான்காம் இடம், நான்காம் இட அதிபதி. அகோர முகம் என்பது நான்காம் இடம், நான்காம் இடம் அதிபதி சார்ந்த தோஷத்தை நீக்கிவிடும். சரியா? அதற்கடுத்து வாமதேவ முகம் பத்தாம் இடம், பத்தாம் இடம் சார்ந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற கர்மங்கள் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்த்து வைத்துக்கக்கூடியது சத்யோஜிதம். இந்த சத்யோஜிதம் ஜிதம் என்பது ஏழாம் இடம். ஏழாம் இடம் ஏழாம் இட அதிபதி சார்ந்த தோஷத்தை நீக்கிவிடும். அப்ப ஈசான முகம் என்பது உச்சி, தத்புருஷ முகம் என்பது கிழக்க பார்த்து இருக்கின்ற முகம். தத்புருஷ முகம் என்பது கிழக்க பார்த்து இருக்கின்ற முகம். அகோர முகம் என்பது தெற்க பார்த்து இருக்கின்ற முகம். வாமதேவம் என்பது வடக்க பார்த்திருக்கின்ற முகம். அதற்கடுத்து சத்யோஜிதம் என்பது மேற்க பார்த்திருக்கின்ற முகம். அப்ப உச்சி, கிழக்கு, தெற்கு, வடக்கு, மேற்கு கரெக்டா வந்துருச்சா? இந்த முகங்களால், இந்த முகங்கள் என்ன சொன்னா அந்த ஐந்து சிவனின் ஐந்து முகத்திற்கு ஈசான முகத்திற்கு வந்து அதிபதி யார்? அஞ்சு பேர் இருக்கணும்ல. இந்த ஈசான முகத்திற்கு அதிபதி யார் என்று சொன்னால் உச்சிக்கு ருத்ரன் அதிபதி. உச்சிக்கு ருத்ரன் அதிபதி. அதே தத்புருஷம் என்று சொல்லக்கூடிய கிழக்கு முகத்திற்கு அர்த்தநாரீஸ்வரர், அர்த்தநாரீஸ்வரர் அதிபதி. அதற்கடுத்து மூணாவதாக அகோர முகம் என்று சொல்லக்கூடிய தெற்கு பார்த்து இருக்கின்ற முகத்திற்கு நடராஜர் அதிபதி. நடராஜர் அதிபதி. வாமதேவம் என்று சொல்லக்கூடிய வடக்கு, வாமதேவம் என்று சொல்லக்கூடிய வடக்கு பார்த்திருக்கின்ற முகத்திற்கு காலபைரவர் அதிதேவதை. அப்ப அதனாலதான் இந்த வாமதேவம் என்று சொல்லக்கூடிய இந்த வடக்கு முகம் என்பது காத்தல் தொழிலை செய்யக்கூடியது, பத்தாம் இடம் சார்ந்த விஷயத்தை வெற்றி பெற வைக்கக்கூடியது. அதற்கு காலதேவர் அதிதேவதை. சத்யோஜிதம் என்று சொல்லக்கூடிய மேற்கு, மேற்கு என்பது மேற்கு திசைக்குண்டான அந்த முகத்திற்கு யார் அதிபதி என்று சொன்னால் சதாசிவன். சதாசிவன். இவ்வளவு ரகசியங்கள் இந்த ஜோதிடத்துல இருக்குது. அப்ப இந்த பஞ்சலிங்கம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க இல்லையா? அப்ப பஞ்சலிங்கத்தில் வந்து ஈசானம், ஈசானத்திற்கு உச்சின்னு சொல்லிட்டாங்க. உச்சி அருளுதல். இந்த ஈசான முகத்தோடைய தன்மை என்னன்னா அருள், அருள், அருள் கொடுக்குதல், அருள் அருளுதல், ஆசீர்வாதம் பண்ணுதல், அருள் கொடுக்குதல். தத்புருஷ முகத்திற்கு மறைத்தல், தத்புருஷ முகத்திற்கு மறைத்தல் என்று பொருள். அகோர முகத்திற்கு அழித்தல், வாமதேவ முகத்திற்கு காத்தல், சத்யோஜித முகத்திற்கு படைத்தல்.
அவ படைத்தல். அப்ப இதுல எல்லாமே வந்து என்ன சொன்னான்னா ஈசான முகத்திற்கு அதிபதி ருத்ரன். இவர் என்ன சொன்னா அருள் பாலிக்கக்கூடியவர். தத்புருஷ முகம் என்று சொல்லக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர், அர்த்தநாரீஸ்வரர் மறைத்தல், மறைத்தல் ஆதிபத்தியத்தை செய்யக்கூடியது. அகோர முகம் என்று சொல்லக்கூடிய அழித்தலுக்கு காரகர் யாருன்னா நடராஜர். வாமதேவம் என்று சொல்லக்கூடிய காத்தல் முகத்திற்கு காலபைரவர். அதற்கடுத்து சத்யோஜிதம் என்று சொல்லக்கூடிய மேற்கு பார்த்த முகத்திற்கு படைத்தல் என்று சொல்லக்கூடிய சதாசிவன் அதிதேவதை. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு என்ன தேவை? நமக்கு என்ன தேவை? பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஒருவனுக்கு வேண்டும் என்று சொன்னான். பதினோராம் இடம் என்று பதினோராம் இடம் பதினோராம் இடம் சார்ந்த வெற்றி வேண்டும் என்று சொன்னால் ருத்ரனை வணங்கு. அதே சமயத்துல லக்கணம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அர்த்தநாரீஸ்வரரை வணங்கு. நான்காம் இடம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நடராஜனை வணங்கு. அதே சமயத்துல பத்தாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் காலபைரவரை வணங்குங்கள். அதற்கடுத்து ஏழாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் சதாசிவனை வணங்குங்கள். இதுதான் சிவனின் ஐந்து முகம். நம்ம ஜாதகத்துல எப்படியெல்லாம் ஆக்டிவேஷன் ஆகும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? லக்கணம் லக் அப்ப பதினோ அந்த எந்தெந்த இடம் ஆக்டிவேஷன் ஆகுதுன்னு லக்கணம், நாலாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம். அப்ப எல்லா மனிதனுக்குமே நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான லக்கணம், லக்கணம்னா நாம, நாலாம் இடம்னா குடும்பம், ஏழாம் இடம்னா மனைவி, பத்தாம் இடம்னா தொழில். இந்த நாளும் ஒரு மனிதனுக்கு செட் ஆகணும்னா பஞ்சலிங்க பஞ்சலிங்கத்தை பஞ்சலிங்கங்களை எவன் ஒருவன் வழிபடுகிறானோ, பஞ்சலிங்கம் அஞ்சு முகமுடைய பஞ்சலிங்கத்தை எவன் வழிபடுகிறானோ அப்ப அஞ்சு கட்டங்கள் ஆக்டிவேஷன் ஆகும். ஒன்னு, நாலு, ஏழு, பத்து, பதினொன்னு. இவர்களுக்கு எல்லாமே வந்து என்ன சொன்னா, ஒருவனுக்கு லக்கணத்தில் பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால் அவன் அர்த்தநாரீஸ்வரரை வணங்கினாலே கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். லக்கணத்தில் பிரச்சனையா அர்த்தநாரீஸ்வரரை வணங்கு. அதே சமயத்துல ஏழாம் இடத்துல வந்து பிரச்சனை என்று சொன்னால் சதாசிவனை வணங்குங்கள். நினைத்தாலே வேலை செய்யும். இதெல்லாம் உண்மையானா ஹண்ட்ரட் பெர்சன்ட் உண்மை.
இப்ப நான்லாம் வந்து என்ன சொல்றேன்னா, காலபைரவருடைய காலபைரவரை நல்லா வழி வழிபாடு பண்ணு. காலபைரவரை வழிபாடு பண்ணுன்னா கோயிலுக்கு போனா ஐயா நல்லா தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னு, தொழில் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும். அப்ப அவர்களை நம்ம வணங்க வணங்க என்ன நடக்குது அப்படின்னா, எங்கேயோ ஒரு அறிவு கண் திறக்கிறது. அது எப்படி வருதுன்னு இது எத்தனையோ காலத்துக்கு முன்னாடி எழுதி வச்சது. இன்னைக்கு வந்து இதை வந்து நமக்கு வந்து பிரயோகப்படுத்த வேண்டும் என்பது விதி. அப்ப இதை நிறைய புரிஞ்சவங்க ரொம்ப ஈஸியா ஒண்ணுக்கு ரெண்டு தடவை இந்த வீடியோவை போட்டீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் லக்கணம் கெட்டு விட்டதா, அர்த்தநாரீஸ்வரரை வழி வழிபாடு பண்ணுங்க. நான்காம் இடம் கெட்டு விட்டதா, அதை சரி பண்றதுக்கு நடராஜரை வழிபாடு பண்ணுங்க. அதற்கடுத்து பத்தாம் இடம் கெட்டு விட்டதா, காலபைரவரை வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஏழாம் இடம் போராட்டமாக இருக்கிறதா, அப்ப அந்த ஏழாம் இடம் போராட்டத்தை தவிர்ப்பதற்கு சதாசிவனை வழிபாடு பண்ணுங்க. அப்ப அதே சமயத்துல பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய அன்றாட வெற்றிக்கு ருத்ரன் தான். அப்ப எங்கு ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா பஞ்சலிங்கங்கள் கிடைக்கிறதோ, ஒரு சின்ன போட்டோவா ஒரு பஞ்சலிங்கத்துல வந்து அஞ்சு கட்டம் சீராகிறது. பஞ்ச பஞ்ச பஞ்சலிங்கத்துல அஞ்சு பேர் தெய்வங்கள் இருக்கிறாங்க. ருத்ரன், அர்த்தநாரீஸ்வரர், நடராஜர், காலபைரவர், சதாசிவன், அஞ்சு பேர் இருக்காங்க. இந்த அஞ்சு பேரும் வந்து ஒரு லிங்கத்தில் இருந்து ஒரு லிங்கத்தில் இருந்து அவர்களுடைய அருள் வந்து என்ன சொன்னா ஐந்து கட்டத்தை சரி பண்ணக்கூடிய சக்தி இந்த பஞ்சலிங்கத்துக்கு இருக்கிறது. இதை விட வந்து என்ன சொல்றான்னா, பெருமாள் கோயில் இருக்கிற கூட்டம் சிவன் கோயில் இருக்கிற சிவன் அமைதியா இருக்கும், மயான அமைதி இருக்கும். ஏன்னா அதில் உள்ள இருக்கிற ரகசியம் தெரியாது. அதனால எல்லா மனிதரும் இந்த சிவனின் ஐந்து முகத்தை தெரிந்து கொண்டார்கள். அந்த ஐந்து முகத்திற்குண்டான அந்த தெய்வங்களை தெரிந்து கொண்டீர்கள். எல்லாம் இவர் சி சிவனுடைய கோஆர்டினேஷன் உள்ளவங்க தான், தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்ப என்ன சொல்றான்னா வந்து இந்த இந்த அஞ்சு ஈசானிய முகம் என்பது வான மண்டலம், அதற்கடுத்து தத்புருஷம் என்பது வளிமண்டலம். வளிமண்டலம் வளிமண்டலம் அப்படின்னா காற்று. அதற்கடுத்து அகோர முகம் என்பது அக்னி மண்டலம். அதற்கடுத்து வாமதேவம் என்பது நேர்மண்டலம். அதற்கடுத்து சத்யோஜிதம் என்பது பூ பூமண்டலம், பூமி அப்ப
மண்டலம். முதல்
ருத்ரனுக்கு வந்து என்ன சொன்னா வெளிமண்டலம், வானம். அந்த அர்த்தநாரீஸ்வரருக்கு என்ன சொல்றான்னா வாலி மண்டலம் என்று சொன்னால் காற்று.
நடராஜருக்கு வந்து அக்னி மண்டலம், கால பைரவருக்கு வந்து என்ன சொன்னா நீர் மண்டலம், சதாசிவனுக்கு பூமண்டலம் அப்படின்னு பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பழைய அற்புதமான ரகசியங்கள். இதை நினைச்சாலே வெற்றி கிடைக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. நீங்கள் திரும்ப திரும்ப இறை நாமத்தை சொல்லி இறைவனையும் இறைவனை நம்புங்கள். உங்களுக்கும் அறிவு ஜீவியான ஒரு கருத்துக்கள் கிடைப்பதற்கு கடவுள் அருள் புரிவார். இப்ப நம்மளாம் அது இது எப்படி கிடைச்சது? எங்கேயோ வந்து ஒரு இடத்துல இருந்து கிடைச்சது தானே, குறிச்சு வச்சது தானே. அப்ப அந்த குறிச்சு வச்சதை வச்சு என்ன சொன்னான்னா, இன்றும் என்னை பொறுத்தவரை என்ன சொன்னா அர்த்தநாரீஸ்வரர் என் கையில இருக்கும். ஏன்னா அர்த்தநாரீஸ்வரர் கையில இருந்தா நம்மளுடைய லக்கணம் தவங்காமல் இருக்கும். மனுஷன் தவங்க கூடாது. வயதான தோற்றத்தை வந்துருச்சு அப்படிங்கிற பயம் வரக்கூடாது. காலையிலலாம் எங்க தோட்டத்துல வந்து என்ன சொன்னான்னா, இன்னொரு ரெண்டாவது தோட்டத்துல அந்த பைப் லைன் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒன்பதே காலுக்கு வந்து ஜேசிபி வந்துருச்சு. அதை வந்து சரி பண்ணக்கூடிய அந்த பிளம்பர் வரல. அவனுக்கு வரும்போது செயின் வந்து வச்சான். அவர் அவ்வளவு யோகியமா இருந்திருக்காரு. சரி வரட்டும் அப்படின்ட்டு ஒன்றரை மணி நேரம் ஒன்பது மணிக்கு போனவன் பதினோரு மணி வரைக்கும் அதுக்கு எந்தெந்த இடத்துல தோட்டணும்னு சொல்லி தோண்ட விட்டுட்டு அந்த வெயிலில் தலப்பா கட்டி நின்றுட்டார். காரணம், டயர்ட்னஸ் வராது வராது. என்னைக்கு மண்ணை மிதித்தோமோ, மண்ணை மிதித்து மண்மாதாவை மதித்தோமோ. ஒரு ரெண்டரை ஏக்கர்ல வந்து என்ன சொன்னா, ஏற்கனவே ஒரு ஏக்கர் வாங்கி என்ன சொன்னான்னா வந்து நல்லா வந்து என்ன சார் தென்னை வந்து பாலை போடுற அளவுக்கு வச்சுட்டோம். இது மக வீட்டு தோட்டம், நம்ம இருந்து சரி பண்ணி கொடுப்போம் அப்படின்னு பண்ணும்போது ஒரு பொட்டல் காட்டை வந்து என்ன சொன்னான்னா நாம் விருத்திக்கு கொண்டு வரும்போது நம்முடைய சந்ததிகள் வளரும். மண்ணில் போட்டவன் பொன்னை எடுப்பான். எனக்கு இன்னைக்கு வந்து என்ன சொன்னா பதினோரு மணி ஆகி போச்சு. இதுக்கு பிறகு வந்து ஒரு ஆஃபீஸுக்கு போக முடியாது. ரெண்டாவது ரெண்டாவது ஆஃபீஸுக்கு வந்து என்ன சொன்னா வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு பன்னெண்டு மணிக்கு கிளம்புறேன். ரெண்டு மணிக்கு வந்து சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்க. வரும்போது இறைவன் எங்க இருக்கிறானா, இன்னைக்கு என்ன பண்றது, அங்கிட்டு எனர்ஜியை கொடுத்துட்டு வந்துட்டு இங்கிட்டு என்ன பண்றதுன்னா கொடுத்தான். எப்படி கொடுத்தான்? திருப்தியாக கொடுத்தான். இது பெருமை இல்லை, மனிதனுடைய ஆத்மார்த்தமாக பிரபஞ்சத்திற்கு நன்றி. மனிதனுடைய ஆத்மார்த்தமான பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னா, ஐயா நான் இன்னைக்கு எப்படியா வந்து சமாளிப்பேன், அங்கிட்டு எனர்ஜி போயிருச்சு, அதுக்கடுத்து காலையில அங்கிட்டு போய் அந்த திங்கிங் வரணும், ஆறு மணிக்குள்ள வந்து நான் சரி பண்ணணும், யூடியூப்ல பேசணும், எப்படியா சரி பண்ணுவேன் அப்படின்னா, அமைதியாக வரும்போது இறைவன் எங்கிருந்தோ ஒரு மனிதனை தூண்டி விடுகிறான், அவன் கொடுக்கிறான். இன்னொருத்தனை தூண்டி விடுறான், அவன் கொடுக்குறான். மொத்தத்துக்கு வந்தாச்சா, ஓகே thank you. இதுதான் கடவுள். அதனால் மண்ணை மிதித்தவன் மண்ணில் போட்டவன் கெட்டுப்போவதே இல்லை என்பது சரித்திரம். நீங்களும் ஏதாவது வந்து இந்த பூமி மாதாவுக்கு நல்லது செய்யுங்கள்.
கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மலர்ச்சி ஏற்படும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.